பேசுவது கிளியா இல்லை பெண்ணரசி மொழியா. மன்னாதி மன்னர்கள் கூடும் மாளிகையா உள்ளம், வண்டாட்டம் மாதர்கள் கூடும் மண்டபமா, செண்டாடும் சேயிழைதானா தெய்வீக காதலிதானா, செந்தூரம் கொஞ்சும் முகத்தில் செவ்வாய் மின்னும் தேன்மொழிதானா. நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும், உறவாட வேண்டும். நீச நீசா நான் அப்படி அப்படி சொல்ல இல்லையா, அது சின்ன கா போட்டுக்க. நான் அப்படி நான் பேச நினைப்பு அப்படி போட்டேன். நான் காணும் சின்ன ஒரே கா ஹாப் டோன் தான் டிஃபரன்ஸ். ஆனா அந்த கம்பீரம், நான் காணும் உலகங்கள் நீ காண வேண்டும், நீ காண வேண்டும், நீ காணும் பொருள் யாவும் நானாக வேண்டும், நானாக வேண்டும். இந்த மாதிரி ஒரு அர்த்தத்தோட போவார். அதாவது எம்எஸ்வி வந்து அவருடைய தாக்கம் அன்பு எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட்னா கூட, நான் வந்து யாரையும் தான் அவர் தான் இசை தெய்வம் அப்படின்லாம் நான் சொன்னது.
ம்.
அவரை தெய்வமா எனக்கு மதிக்கிறேன், அதுக்காக உங்கள்கிட்ட நான் வந்து ஃபோர்ஸ் பண்ணல.
ம்.
அழகின் சிரிப்புங்கிறது பாரதிதாசன் ஒரு ஒரு டைட்டில் ஒன்று உண்டு.
டைட்டில்.
அதை இவர் தன்னுடைய பாட்டில் போட்டு, காவிய தாயின் இளைய மகன், காதல் பெண்களின் பெருந்தலைவன், பாமர ஜாதியில் தனி மனிதன் நான் படைப்பதனால் என் பெயர் இறை. இசைக்கும் இப்போ சண்டை கூட வந்தது, சாகித்யமா சங்கீதமா அப்படின்னு. நான் சாகித்யம் கொடுக்காம உன் சங்கீதம் என்ன ஆயிருக்கும் அப்படிலாம் கேட்கலாம். அப்படி இப்படிலாம் சண்டை போட்டாலே என்ன ஆயிடும், என்ன விஷயம் அப்படின்னு கேட்டால் சம்திங் is ராங்னு அர்த்தம். யாரும் சண்டை போடக்கூடாது. அப்போ என்ன அப்படின்னு கேட்டா, விஸ்வநாதன் கிட்ட நான் ஒரு தடவை சொன்னேன் ஒருத்தர்கிட்ட, விஸ்வநாதன் மலையாளி, ஆனால் அவர் தமிழ் கற்றார், அதனால் மெல்லிசை மன்னரானார் அப்படின்னு சொன்னேன். சும்மா ஒரு வார்த்தை சிம்பிளிஃபை பண்ணால் அப்படிதான் இருக்கும் சொன்னேன். ஏ என்ன சார் தமிழ் கற்றா மெல்லிசை மன்னர் ஆகிட முடியுமா அப்படின்னார். அவர் ஏற்கனவே மெல்லிசையில் பெரிய ஆள் உள்ளே இருக்கார். ஆனால் தமிழ் அங்கே எடுக்கும் பொழுது அதை எந்த இடத்துல உட்காத்தி வைக்கணும், அதுக்கு எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். It is not a music alone, it is music match between music and the lyric.
நான் புரிஞ்சுக்கிறது மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன், ஒரு பாட்டு இது மாதிரி.
ஆமாம், அது சாதாரணமாக அவருடைய இப்போ இப்போ சாதாரணமாக இப்படியே எடுத்துக்கோங்களேன். நீங்கள் இப்போ சொல்கிறேன் இருக்குது. அன்றைக்கி யாரோ ஒருத்தர் போட்டாங்க ஒரு பாட்டு போட்டு, வேற ஒரு பாட்டை போட்டு ஏதோ ஒரு அவங்கள மங்களமா ஏதோ பாடுற மாதிரி. மாமணி மாளிகை மாதர்கள் புன்னகை மங்கள மேடையின் பொன் வண்ணம் கண்டான், மாவிலை தோரணம் நாடிட கண்டான், மணமகள் வந்து நின்று மாலை சூட கண்டான், கலைந்திடும் கனவுகள். நீங்க அதை பார்த்தீங்கன்னா அந்த பாட்டில் இவர் கல்யாணம் மங்களகரமாக இருக்கிற பாட்டு தான். அவர் என்னன்னா கலைந்திடும் கனவுகள் அவள் படைத்தாள்னு வருது அந்த வார்த்தை. அது அது அந்த இடத்த அந்த மங்களகரமாக சூழல்லாம் ஏற்படுத்தும் போது தோணாது. ஆனால் மன மன வாழ்க்கையை பற்றி அவளுடைய கனவுகள் எல்லாம் கலைந்திடும் கனவுகளாக தான் கடைசியில் முடிந்து விட்டன. இப்படி ஒரு எதிர்பார்க்காத ஒன்று. அது மாதிரி ஒன்று ஒன்று இப்போ சாதாரணமாக பேசுவது கிளியா இல்லை பெண்ணரசி மொழியா வருமா, மன்னாதி மன்னர்கள் கூடும் மாளிகையா உள்ளம் வண்டாட்டம் மாதர்கள் கூடும் மண்டபமா செண்டாடும் சேயிழைதானா தெய்வீக காதலிதானா செந்தூரம் கொஞ்சம் முகத்தில் செவ்வாய் மின்னும் தேன்மொழிதானா. அந்த இடத்துல சின்ன தாளத்துல ஒரு பியூட்டி. அந்த மாதிரி இந்த மாதிரி எப்படி இருக்கு பாருங்க. மன்னாதி மன்னர்கள் கூடும் செண்டாடும் சே இழை. இதெல்லாம் இந்த காலத்துல எழுதினா அவரே என்கிட்ட ஒத்துக்கட்டு. நான் என்னுடைய பாட்டு ஒன்று எழுதியிருக்கும் போது முறுவல் அப்படின்னு ஒரு பாட்டு என்னுடைய பாடெல்லாம் போடும் பொழுது அப்படி இருக்கப்ப முறுவல் வறுவல் ஒரு மாதிரியா இருக்கேது அப்படிம்பாரு. போதம் அப்படின்னு வந்தது. என்ன அப்போ வந்து போதம் போதை மாதிரி இருக்கே இல்லை, இல்லை போதம் அப்படின்னா ஆத்ம போதம் ஞானம் அப்படிங்கிறதுக்கு பொருள் அதில். அப்படிங்கும்போது என்னுடைய பாடல் ஒன்று ஸ்ரீரங்கத்தை பற்றி ஒரு பாடல். எங்கள் நாதனே ரங்கநாதனே எண்ணிலாதவர் ஏத்தும் பாதனே அழகன் என்பது உன்னை மட்டுமே நான் காண்பதுன் கண்ணை மட்டுமே அப்படி வரும். அதில் பாடு வரும்போது அது சிம்மேந்திர மத்தியமத்தில் அதை போட்டார். அதில் ரொம்ப இது நான்காயிரம் பாசுரம் சூடி கொடுத்த சுடற்கொடி அவள் பாடி மகிழ்ந்த பெரும் நிதி நாடிடும் நல்லன்பர்கள் அப்படின்னு பெருசாக வரும். அப்போ வந்து இந்த கோவில் கோபுரங்கள்லாம் இருக்கே அதெல்லாம் ஒன்று அப்படியே பிரார்த்தனை பண்ணுது. அது அன்பர் செய்யும் பிரார்த்தனை அப்படின்னு போட்டேன். அது போட்டோன்னு அங்கேருந்து அதை கேட்டு அப்படி கை பிரார்த்த கோபுரமெல்லாம் நிற்கிறதே கை கூப்பி நிற்குது. கோபுரங்கள்லாம் பகவான் மா மேலே இருக்கிற பகவானுக்கு கை கூப்புது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காருன்னா அந்த வேர்ட்ஸுக்கு வந்து என்ன சொல்லுவார் அப்படின்னா உங்கள் வேர்ட்ஸில் தான் இருந்தது அந்த பியூட்டி. ஒரு பாட்டு, குழல் எடுத்து கண்ணன் அன்று சொன்னது கீதையிலும் அதுதான் உள்ளது. மலையெடுத்து கோகுலத்தை காத்தது மனதினிலே என்றும் உள்ளது, நம் மனதினிலே என்றும் உள்ளது. அது அது மாதிரி அது ஒன்று ஒன்று அதில் எடுத்து அப்படிங்கிறத மட்டும் எழுது. குழல் எடுத்து கண்ணன் அவன் சொன்னது மனதினிலே என்றும் அது உள்ளது, மலையெடுத்து கோகுலத்தை காத்தது. அப்படி அப்படி எடுத்து எடுத்து சேலெடுத்த விழியார்கள், சேல் எடுத்த விழியார், சேல் போன்ற விழியார்கள், சேலெடுத்த விழியார்கள் கோபிகையர் மன்னவன் நூலெடுத்து மானுட வேதமதை சொன்னவன். அப்படி பகவத்கீதை. வேலெடுத்து விளையாடி கௌரவரை அழிக்காமல் காலெடுத்து புவி மீது அர்ஜுனனை காத்தவன். அப்படி அழுத்தினார், அவன் தலை தப்பிச்சுது, அப்படிதான் காப்பாத்தினார். அந்த மாதிரி பாலெடுத்த வெண்மை பாசமனம் கொண்டவர்க்கு மாலெடுத்த அவதார மகிமை புரிந்து விடும். பூவெடுத்து அவன் பாதம் போற்றும் எண்ணம் வரும், பாவெடுத்து அவன் புகழை பாடிடத் தோன்றிவிடும். அது மாதிரி சாதாரண நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும், உறவாட வேண்டும். நீ ச நீ ச நான் அப்படி அப்படி சொல்ல இல்லையா, அது சின்ன கா போட்டுக்க. நான் அப்படி நான் பேச நினைப்பு அப்படி போட்டேன். நான் காணும் சின்ன ஒரே கா ஹாப் டோன் தான் டிஃபரன்ஸ். ஆனா அந்த கம்பீர் நான் காணும் உலகங்கள் நீ காண வேண்டும், நீ காண வேண்டும், நீ காணும் பொருள் யாவும் நானாக வேண்டும், நானாக வேண்டும். இந்த மாதிரி ஒரு அர்த்தத்தோட போவார் உள்ள போகும்போது. அந்த மாதிரி ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் சாங்ஸு இருந்துகிட்டே இருக்கு. அதில் அந்த மா அதனால தான் நான் ஒரு ரீசெண்டாக அவர் வந்து எனக்குள்ளே எழுப்பிய இளையராஜா அவர்களே ஒரு கிரேட்னஸ் சொல்லுவார். இளையராஜா அவர் போய் ஆரம்பத்தில் மியூசிக் போடும்போது அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்னு போயிருக்கார். அப்போது அது அவர் சரியாக சாத்தியமாகலை. ஆனால் இளையராஜாவும் அவரும் பின்னாடி ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க ஆயிட்டாங்க அப்போது ஃப்ரெண்ட்ஸ் ஆன அப்புறம் தனக்கு முன்னாடி இருந்த சங்கீத பீடம் அவர் இவரிடம் வந்து விட்டது, முதன்மைங்கிற சங்கீத பீடம் வென்று விட்டது.
சேர்ந்தே போகிறேன். ஆ ம் ம்
ஆனாலும் அவர் மீது கொண்ட அன்பு, காதல், பாசம் கொஞ்சம் கூட இளையராஜாவுக்கு மாறவே இல்லை.
அண்ணா அண்ணான்னு தான் சொல்லிடணும்.
கூப்பிடுவார். ஒரு தடவை என்ன சொல்லியிருக்கார், நாங்கள் போட்டிருக்கிற பாடல்லாம் நீங்கள் போட்டு அதனுடைய எச்சல் தானே அப்படின்னு சொல்லியிருக்கார். அவருக்கு வேற எத்தனையோ விதமான வெஸ்டர்ன் மியூசிக்கினுடைய இன்ஃப்ளூயன்சஸ்லாம் இருந்தாலும் தமிழர் அப்படிங்கிற ஒரு இதில் வரும்பொழுது அந்த தாய்மொழியில் அதில் எந்தெந்த பாட்டெல்லாம் அவர் பண்ணியிருக்கார் அப்படின்லாம் பார்க்கும்பொழுது அவருக்கு அது மேலே ஒரு இது இருக்குது. அதனால் As long even as I am alive, I wanted to express my இது thanks to Ilaiyar to M S Viswanathan. But at the same time I want to say this thing, சரியான விஷயமா தெரில. அதாவது எம்எஸ்வி வந்து அவருடைய தாக்கம் அன்பு எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட்னா கூட நான் வந்து யாரையும் அதான் அவர் தான் இசை தெய்வம் அப்படின்லாம் நான் சொன்னது. அவரை தெய்வமா எனக்கு மதிக்கிறேன், அதுக்காக உங்கள்கிட்ட நான் வந்து ஃபோர்ஸ் பண்ணல. அது நான் ஏன் அப்படின்னு கேட்டால், if you look at song, இப்போ நான் ஹிந்தியில் இப்படி ரஹே ந ரஹே ஹம் பாட்டு ஹிந்தியில் ரோஷன்னு போட்டார். மெஹகா கரேங்கே பன் கே கலி பன் கே சபா பாகே அப்படி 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 வரும். அது ரோஷன் அப்படி அவ்வளோ அமை அழகாக அமைச்சிருக்காரு. எத்தனையோ இடத்துல எத்தனையோ பேர் அமைச்ச இசையெல்லாம் பார்த்து எத்தனையோ முறையில் பறி கொடுத்த பிறகு அவர்கிட்ட நான் வந்து அந்த மாதிரி இல்லை. ஆனால் yes, I am grateful both to சௌ சௌந்தரராஜனை பற்றி பண்ணும்பொழுதே அவர்கிட்ட ஒரு பாட்டு, அவரை பற்றி ஒரு பாட்டு பண்ணியிருந்தேன். அது சொன்னேன், பாடகன் ஏழிசை பாடகன் செந்தமிழ் இனிமை விளங்கிடவே பாட வந்த மகராஜன் சௌந்தரராஜன் சௌந்தரராஜன் போட்டு தென் இதை வந்து சதுஸ்ரத்தில் வச்சேன். பாடகன் தக்கதிமி தக்க சொன்னது. தென்மதுரை வீதியிலே நடந்த தென்றல், திஸ்ரத்துல தென்மதுரை வீதியிலே நடந்த தென்றல், வைகையிலே முகம் பார்க்க வந்த திங்கள், தேமதுர தமிழோசை முழங்கும் சங்கம், தேவார திருப்பாட்டின் அந்தரங்கம் என தேனமுதாய் தமிழுலகை வலம் வந்தான் தேவதேவன் முருகனவன் பலம் தந்தான், தேவதேவன் முருகனவன் பலம் தந்தான். அவருக்கு போட்டேன். அது போட்டு அவர்கிட்ட அவர் லாஸ்ட் பட் ஒன் அவர் போகிறதுக்கு முன்னாடியே பண்ணேன் அவர்கிட்ட. சித்தர்கள் சொல்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க ஐயா, சித்தர்கள் சொல்ற மாதிரியே இருக்கு அப்படின்னாரு. அவங்க எனக்கு ஒன்றும் தெரியாது ஐயா, இதை உங்க அப்படி ஆசீர்வாதம். அவருக்கு இதெல்லாம் சொல்லுவேன், ஆன்மீக போதனைகள். அவர் எனக்கு செய்யலை, இவர் எனக்கு செய்யலைன்னு நீங்கள் ஐயா, உங்களுக்கு இறைவன் நிறையா குரல் கொடுத்தான், தமிழ் கொடுத்தான், வாய்ப்பு கொடுத்தான், வசதிகள் கொடுத்தான். அப்படி கொடுத்த இறைவன் எவ்வளவு விஷயம் உள்ளவனா இருப்பான். அவனை வணங்குனா நிம்மதியாக இருக்கலாமே, எதுக்கு இந்த இதெல்லாம் அலைப்பாய்கிற மனம் அப்படின்னு சொல்லுவேன். அவர் நீங்கள் பேசுவதை கேட்டுக்கொண்டே இருக்கலாம் போல் இருக்கு அப்படின்னு. கேட்டுக்கொண்டே இருந்தால் போதாது, கொஞ்சம் பயன்படுத்த வேண்டுமே சொல்லலை நான். ஏன்னா அவர் நான் அப்போ வணங்குவேன், அவர் என்னோட வயசுல ரொம்ப பெரியவர். அது அது நான் ஆ எம்எஸ்சி
சார் எம்எஸ்பி அப்படின்னு சொல்லுவாங்க, இடைமறிக்கிறது மன்னிச்சுங்க. அடுத்தது இந்த கன்னியாகுமரிக்காரர் நாகர்கோவில்காரர் சொல்லாமல் இருக்கான், கேவி மகாதேவன்.
கேவி மகாதேவன் எப்படின்னா, எம்எஸ் விஸ்வநாதனை நீங்கள் இதில் பா நான் எம்எஸ் விஸ்வநாதன் பார்த்து ஒரு பாட்டு எழுதியிருக்கேன். வரிந்து கட்டி கொண்டு தமிழ் மொழிக்கு நாளெல்லாம் வரிசைகள் வரிந்து கொண்டு அப்படியே வேஷ்டியை மடிச்சிருவார், கட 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 கடன்னு ஓடுவார். ஏ அதை பற்றியோ ஏ அது இல்லை அது வேணாம் இதை இப்படி போயிட்டே இருப்பார், வந்துட்டே இருக்கும் ஐடியாஸ். திடீர்னு உங்கள்கிட்ட என்ன சொன்னேன் இப்படி சொன்னேன் அது வேணாம் இதை வச்சுக்கோன்னு அப்படி இப்படி போயிட்டு இருப்பார். அங்கே அங்கே போவார். ஓ ஆக்சுவலி அவங்க சொல்லுவாங்க, ஒருத்தர் ஒரு பேப்பர் வச்சுட்டு இருப்பாங்க, செவன் எயிட் டென் லெவன் அப்படி போயிட்டே இருப்பாங்க, அடிச்சுட்டே இருப்பார் ஒரு ஒரு மியூசிஷியன். என்னென்னா விஸ்வநாதன் எத்தனை நேரம் பாடகர்கிட்ட போயிட்டு உள்ளே வந்துட்டு வந்தார் அப்படி அப்படி அவர். ஸோ அவ்வளவு எஃபெக்டிவ். அந்த எஃபெக்டிவ்னஸ் ஒன்று சொல்லுங்க. There is never a boring moment in his songs. Is always effective. He always wants to do something more. அவர் அப்படிப்பட்ட ஆள். சரி, இதுக்கு குவைட் ஆப்போசிட்டு கேவி மகாதேவன் எப்படின்னா, அவர் வலம்புரி சோமநாதன் இருந்தார், க ரைட்டர், இது இதெல்லாம் நல்ல மனிதர். சினிமா உலகத்தில் இருந்தாலும் ரொம்ப ஒயிட் ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டுக்கிற மாதிரி ஒயிட் அண்ட் ஒயிட்டுக்கு அரியாதை உள்ளவர். அப்படி உள்ளவர். அவர் சொல்லுவார், அங்கே போய் இவரை பார்த்தா ஒரு ரிஷி உட்காந்துருக்க மாதிரி தான் உட்காந்துருப்பார். நோ சஞ்சலம், நோ சலனம், முடியவே முடியாது, இப்படி உட்காந்துருப்பார். அதே மாதிரி இன்னொரு சின்ன நிகழ்ச்சி சொல்கிறேன். வேற வெங்கடேஷ்னு ஒருத்தர் இருந்தார். அவர் இதில் சங்கர் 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 கணேஷ் பார்ட்டியில் பாடெல்லாம் பாடி காமிப்பார்.
இளையராஜாவுக்கு குருநார்.
அவர் நல்ல ஞானஸ்தர்.
ஓகே.
அவர் ஒருத்தர் எங்கேயோ காலம்புரை எங்கேயோ அங்கெல்லாம் அங்கே மியூசிக்கெல்லாம் இருக்கு இல்லையா, இவர் எங்கேயோ போய் எங்கேயோ ஒரு இதுக்கு போயிருக்கார் ஸ்டுடியோவுக்கு, ஏவிஎம்ல ஏதோ ஒரு இதுக்கு போயிட்டு உள்ளே போய் திறந்து பார்த்தா அங்கே இவர் உட்காந்துருக்காரு. அவர் அங்கே பார்த்தா அப்படி பரபிரம்மமாக உட்காந்துருக்காரு கேவிஎம். அவர் மட்டும் மாமா, அவரும் கொஞ்சம் வெங்கடேஷும் கொஞ்சம் உயரமாக இருப்பார், கொஞ்சம் மாமா மாதிரி இருப்பார் பார்க்கறதுக்கு.
ஆ.
மாமா என்னடா அப்படின்னாரு. ஏ கவனிக்கவே மாட்டேங்களே மாமா. அவர் என்னன்னா கொஞ்சம் பாட்டெல்லாம் எழுதுவார், மியூசிக் தவிர. அவருக்கு பாட்டுக்கு வாய்ப்புக்கு தேடுவார். அதை ஏதாவது சுமாரான பாட்டு தான் கொடுப்பாங்க சங்கருக்கு கணேஷ்ல. அவருக்கு அவர் அங்கே இருந்தால் கூட அவருக்கு ரொம்ப ஆர்டினரி வாடி போடி வாம்மா ஏம்மான்னு அந்த மாதிரி கொடுத்துருவாங்க அவருக்கு. அது கவனிக்கவே மாட்டேங்கிறே மாமா அப்படின்னு அவருக்கு. அப்போ அவர் உள்ள பை பையில் ஹண்ட்ரட் ருபி நோட்ஸ் ஒரு கத்தை இருக்குது, ஒரு முப்பது நாற்பது ஐம்பது இருக்கும்னு வச்சுக்கோங்க. அப்படியே எடுத்து ஏன்டா எடுத்துக்கூடா. அப்படிப்பட்ட ஆத்மா அவர். Very generous. ஐயோ பணம்லாம் வேணாமாமா, நான் தமிழை பாட்டெல்லாம் எழுதுறேன், எனக்கு ஏதாவது வாய்ப்பு கொடுங்க. ஏன்டா எனக்கு வரவெல்லாம் ரெட்டி நாயுடுனே வந்துட்டு இருக்கான், என்னடா தெலுங்கா இருக்கு, என்னடா பண்ணுறது அப்படின்னார். அப்படி இருக்கிறவர் ரொம்ப சிம்பிளாக வித்தவுட் என்ன சொல்கிற, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள்கிட்ட சொல்கிறேனே, ஒரு பெரிய பாட்டு பாட்டு பார்த்தா மூணு மூணு இது இருக்குது பக்கம், மூணு பக்கத்துக்கு மியூசிக்கு இதெல்லாம் போட்டு போட்டால் என்ன ஆகும், பதினஞ்சு நிமிஷம் ஆகிடும். மாஸ்டர் ஸ்ட்ரோக் மாதிரி அவருக்குள்ளே போகும் மைண்டு. பார்த்தார், பனி படர்ந்த மலையின் மேலே படுத்திருந்தேன் சிலையை போலே, கனி தொடுத்த மாலை போலே, கன்னி வந்தாள் கண் முன்னாலே. பாரதத்தாய் குனிந்து நின்ற, எல்லாத்துக்கும் அதே அந்த நாலு லைனுக்கு இருக்கிற மாதிரியே அப்படியே திருப்பி திருப்பி வரும் அந்த மெட்டு. குனிந்து நின்ற முகத்தை பார்த்தேன், குங்குமப்பூ நிறத்தை பார்த்தேன், கனிந்து நின்ற கன்னம் பார்த்தேன், கண்ணீரின் சின்னம் பார்த்தேன். நேருலாம் அழ அழ விட்டாங்க. ஏன்னா சீனாவை இது பண்ணி விட்டுட்டு கண்ணீர் அழறா. இந்த மாதிரி பாட்டு பாட்டு போயிட்டே போட்டா நடுவில் அன்பு நிறைந்த மகன், அருள் நிறை பேசுற மாதிரி, அருள் நிறைந்த கருணை மகன், பண்பு நிறைந்த மகன், பழநாட்டின் மூத்த மகன் இருக்கின்றான் தா பேச்சு மாதிரி நடுவில் கொண்டு விட்டார். இதெல்லாம் கொண்டு போய் ஆறு நிமிஷத்துக்குள்ள அடக்கிட்டார். ஆனா இன்னைக்கு பாருங்கோ, அதை வந்து அன்னை சிரித்தாள் அடடாவோ அச்சிரிப்பில், பாரத தாய் சிரிக்கிறாள், புன்னகை புரிகிறாள், நாங்க இருக்கோம், நாங்க விடமாட்டோம் அப்படின்னு சொல்றோம். பாரத தாய் சிரிக்கிறாள், புன்னகைக்கிறாள்னு சொல்லணும், புன்னகை செய்கிறாள். அப்போ அன்னை சிரித்தாள் அடடாவோ அச்சிரிப்பில், உண்மை தமிழ் மனமே முளைத்தெழுந்து நின்றதம்மா. பாரதத்தாய் சிரிக்கிறாள், புன்னகைக்கிறாள். அவள் புன்னகையினுடைய மனம் என்ன? தமிழ் மனம். கண்ணதாசன் பார்க்கிறார்
இப்பவே தேசியத்தை அங்க கொண்டாந்து
எப்படி அந்த இடத்துல அவர் கொண்டு வர்ற சாதம், என்னை மறந்தேன் அப்படி அப்படி போட்டு அவ அப்படியே அன்னை சிரிக்கிறாள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாரத தாயினுடைய இதை அப்படி ஷார்ட்டா அப்படி போட்டுருவார். அது மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு அவர் ரொம்ப ஈஸியாக, இப்போ நானே சொன்னால், இப்போ கண்ணதாசன் எழுதினார் ஒரு பாடல், ஓமர் கையாம் பாடல்னு சொல்லுவாங்க அதை. ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு, ஒரு கோலமையில் என் துணையிருப்பு, இசை பாடலிலே என் உயிர் துடிப்பு, நான் பார்ப்பதெல்லாம் அழகின் சிரிப்புன்னு போட்டார். சிம்பிளா அழகின் சிரிப்புங்கிறது பாரதிதாசன் ஒரு ஒரு டைட்டில் ஒன்று உண்டு.
டைட்டில்
அதை இவர் தன்னுடைய பாட்டில் போட்டு, காவிய தாயின் இளைய மகன், காதல் பெண்களின் பெருந்தலைவன், பாமர ஜாதியில் தனி மனிதன், நான் படைப்பதனால் என் பெயர் இறை. அதனால் நான் என்ன பண்ணேன், ஹரிவம்ஷ்ராய் பச்சன், பச்சனுடைய அப்பா, அவர் வந்து அப்பா அவர் பெரிய கவிஞர்.
அமிதாப் பச்சனுடைய அப்பா.
அவர் மதுஷாலா அப்படின்னு எழுதியிருக்கார். மதுஷாலாங்கிறது என்னன்னா, அந்த மது சாலை, அந்த அதை அதை வந்து சர்வ் பண்ணுறவங்க, அதில் கோப்பை, இது எல்லாத்துக்குமே உருவகப்படுத்தி அதை பலவிதமாக கொண்டு போவார். தத்துவம், ஞானம், இது என்னென்னமோலாம் போகும். அந்த மாதிரி நான் என்ன எழுதினேன், அந்த மாதிரி நான் ஒன்று எழுதியிருக்கேன் மதுசாலைன்னு போட்டு. அதை கண்ணதாசனும் ஒரு இடத்துல வரார். அதில் வரும்பொழுது, கோப்பையிலே ஒரு வீடமைத்து கொஞ்சும் குமரிகள் உடன் மகிழ வேட்கை கொண்ட பெருங்கவிஞன் வேண்டியதென்ன கடைசியிலே, பூக்கை புல்லாங்குழல் கொண்ட புண்ணிய மூர்த்தியின் பாதங்களில் வாழ்க்கை பயனை அவன் கண்டான், வேண்டினான் அங்கே மதுசாலை. எனக்கு திருப்பி மதுசாலை தான் வேணும், நான் கண்ணனுடைய திருவடியிலிருந்து வரக்கூடிய மது அதை அருந்த வேண்டும். அதுபோல ராஜாஜியை கூட ராஜாஜியினுடைய மனதில் இருந்தது மதுசாலைன்னு போட்டிருக்கேன். இல்லை, உலகமெல்லாம் அறத்தை ஃபாலோ பண்ணணும், எல்லாருமே அறத்தை தர்மம் தார்மீகமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு இது இருக்கு பாருங்க. அதுவே ஒரு போதை தான் எல்லாரும் அப்படின்னு. அதுபோல அது விஸ்வநாதனா இருந்தாலும் அப்படி Viswan K V மகாதேவன்ல அவர் ரொம்ப எளிமையாக ஈஸியாக கொண்டு போய் அவருடைய இது என்ன ஆச்சுன்னா, அவர் நைன்டீன் ஃபார்ட்டி டூலேயே வந்துட்டார்.
K V K V Mahadevan.
ஃபார்ட்டி டூவில் உங்களுக்கு தெரியுமோ என்னமோ, எஸ்டிஎஸ் யோகியார்னு ஒரு மாபெரும் கவிஞர். நேற்று கூட ஒரு இதில் கூகுள் மீட்டில் நடந்து பேச்சின்னு இருந்தோம் அவரை பற்றி. அதை எஸ்டிஎஸ் யோகியார் அதை சொன்னால் அதை வந்து அப் அப்படி மைண்ட் ப்ளோயிங்காக இருக்கும் அவருடைய வார்த்தைகள்லாம். அப்படி அந்த எஸ்டிஎஸ் யோகியார் தான் ஆனந்தன் அப்படிங்கிற படத்தில் அவருக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபுல் ஃப்ளெஜ்டு கொடுத்தார். ஃபார்ட்டி ஃபோரில் வந்து பக்த ஹனுமானுக்கு பண்ணார். ஃபார்ட்டி எயிட்டில் தேவதா இதுன்னு பண்ணார், தேவதாசின்னு எல்லாம் பண்ணி அவர் திருப்பி இதாகி நாலு வருஷம் வேலை இல்லாமல் இருந்துட்டு திருப்பி குமாரிங்கிற படத்தில் வேலைக்கு வந்துட்டு அப்படி வந்ததுனால அவர் ஃபார்ட்டி ஃபிஃப்டி ஃபிஃப்டி எயிட்டு அதிலெல்லாம் நல்லா வந்துட்டு இருந்தார். டவுன் பஸ்ஸு அது இது அப்படிலாம் வந்து நல்லா அப்படிப்பட்ட படங்கள்லாம் வந்துட்டு இருக்கும் பொழுது முதலாளி ஏரிக்கரையின் மேலே போகிற வேலை பெண்மை அதெல்லாம் வந்து ஹிட் ஆகி போயிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு தான் இந்த விஸ்வநாதன் ராமமூர்த்தி மேலே வந்து ஒரு மெல்லிசை அலை வந்தது. அந்த மெல்லிசை அலை வந்தால் ஃபுல்லு ஒரு ஒரு ரெண்டு படம் மூணு படம் நாலு படம் இருந்தவங்கெல்லாம் பதினாலு படம் பதினேழு படம் இருக்கிற படங்கள்லாம் அவங்களுக்கு போயிடும். அப்படிப்பட்ட டைமில் இவர் திடீர்னு என்ன பண்ணார், தன்னுடைய மோஸ்தரை மாற்றிட்டார். அப்படி தான் எப்படி சிம்பிளிஃபையாக போகணும் அப்படிங்க. அப்படி இப்போ ஒரு பாட்டு கூட வரும், ஃபுல் பாட்டு எனக்கு ஞாபகம் இல்லை. அது வந்து இப்படி குறு குறுங்குது தரங்குது தர தரங்குது தர தர ஏதோ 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 ஒரு மயக்கம், சிம்பிளாக போடுவார் அவர். அதை என்ன சொல்லுவார், ஹலோ ஹலோ சுகமா காலம்னுவார். ஹலோ ஹலோ சுகமா, ஆமாம், அப்படி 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 சிம்பிளாக போய் அவர் ஃபஸ்ட் கிளாஸாக சாதாரண உழைக்கும் கைகளே உருவாக்கும் கைகளே உலகை புதுமுறையில் உண்டாக்கும் கைகளே உண்டாக்கும் கைகளே, எப்படி அப்படி எல்லாம் ஆற்று நீரை தேக்கி வைத்து அணைகள் கட்டும் கைகளே, எப்படி இந்த விஷயங்கள்லாம் போகிறது பாருங்க. இந்த மாதிரி ஒன்றா ரெண்டா, he just I can't believe. அந்த நான் அவருடைய பயோகிராஃபியும் ரெண்டு வால்யூம் எழுதி அறநூறு பக்கம் அறுபத்தஞ்சில் கொண்டு நிறுத்தியிருக்கேன். இப்போ இன்னும் அது இன்னொரு முந்நூறு பக்கம் தான் எழுதலான்னு வச்சுருக்கேன் அவர் எண்டிங் வரைக்கும். அவரை கடைசியில் நாலு ஆர்டிக்கல் எழுதினேன். அப்போ அவருக்கு உடம்பு சரியா இல்லை, வீடையும் மாறிட்டு போயிட்டாங்க. அவர் வீடு மாறி போனால் என்ன அர்த்தம், யாரோ வீட்டுக்கு விட்டு போக மாட்டேன்ட்டான்.
ம்.
அவர் அந்த வீடை விற்றுட்டு போயிட்டார். அவங்கெல்லாம் லீகல் இதுக்கெல்லாம் பேட்டிலுக்கெல்லாம் போக மாட்டார் அவர் பாவம். அப்படி இருக்கிற போகும்பொழுது டி கே புகழேந்தி என்னை கேட்டார், ஐயர்கிட்ட காமிச்சேங்களா இதை அப்படின்னாரு. இல்லைங்க, அவர் ஜிஎன் செட்டி ரோட்லேருந்து அந்த வீடுலேருந்து மாறிட்டாங்களாம், அது அண்ணா நகரில் எங்கேயோ எங்கேன்னு தெரியல எனக்குன்னு, நான் தரேன் சொல்லணும். அப்போது மாடியில் இருந்தார். அப்போது அவரை பற்றி நாலு எழுதியிருந்தேன், நாலு இஷ்யூஸில். இதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் பண்ணதுக்கு உங்கள் ரொம்ப உங்கள் நன்றி சொல்லிட்டு போகலான் தான் வந்தேன். ரொம்ப அப்போது அதில் அவருடைய நைன்டீன், அவருக்கு அப்போது சரியாக மைண்டு ஒர்க் பண்ணுறதானே தெரியாது.
மைண்டு.
ஆனால் அவருடைய நைன்டீன் ஃபிஃப்டியில் அவருடைய ஒரு படத்தை பார்த்துட்டு ஆ அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சுது தன்னையே. அப்போ தெரிஞ்சும் போது அவர் என்ன பண்ணேன், நான் நல்லது ஏதாவது பண்ணணும்னு அவங்க நமஸ்காரம் பண்ணேன். அப்போது நமஸ்காரம் பண்ணும்போது ரெண்டு கைகளையும் உயர்த்தி அவர் ஆசீர்வாதம் பண்ணார். அந்த ஆசீர்வாதம் தான் ரெண்டு இது வந்திருக்கு அதில். அது போல் அன்ஃபர்கெட்டபிள் இது டிஎம்எஸ் ஒரு தடவை சொல்லும் பொழுது என்ன பாட்டு இது, திருக்குறிப்பு தொண்டரா பொழுக்கும்போது கந்தையிலே அழுக்கிருந்தா கசக்கி எடுத்து விடு வெள்ளையப்பா, உன் சிந்தையிலே அழுக்கிருந்தா சொல், உயிரே அழுக்கு துணி உவர் மண்ணே நம் பிறப்பு, பூவுலக வாழ்க்கையெனும் பொல்லாத கல்லினிலே மோதி அடிக்கையிலே முற்றும் கசக்கையிலே ஆதி சிவன் என்னும் ஆற்றில் வரும் வெள்ளத்திலே அழுக்கெல்லாம் ஓடுதடா வெள்ளையப்பா, உன் அருள் என்னும் வெளியினிலே வெள்ளையப்பா, இந்த உயிரெல்லாம் வாழுதடா வெள்ளையப்பான்னு சொல்லும்போது சவுந்தரராஜன் எழுத நின்றுட்டார். இந்த பாட்டு சொன்னேன், இப்படிப்பட்ட பாட்டியா நான் பாடிட்டேன்.